ரவுடித்தனம் தான் பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு எனக்கும் பொண்ணு பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு. ரவுடித்தனம் தான் என்ன இவ்வளோ வண்டி வருது? எல்லாமே பஸ் ரெடி ஆகி. ஏன் இன்னைக்கு இவ்வளோ பால் ஆர்டர் போட்டீங்க? என்னாச்சு? என்ன விசேஷமா இவ்வளோ பால் போடுறீங்க? அதான் அதான், அதான். ஹாய் பெட்டி. ஐயோ, ஏன் நீ மேலே வர்ற?
காலை வணக்கம். காலை வணக்கம். ஓ தாலுகாவுக்கு வணக்கம். அந்த கோயிலுக்கு வணக்கம். கும்பிடு. ஏய், அழகா இருக்கே. நான் முருகனை பார்த்துட்டேன். என்ன கோயில்ல முருகன் வராரு?
ஓ, ஸ்ரீரங்கம் கோயில் அது.
என்னது? ஸ்ரீரங்கம் கோயில்ல ஸ்ரீரங்கம் கோயில்ல தான் ஏன் முருகன் வர்றாருன்னு கேட்டேன்.
ஸ்ரீரங்கம் கோயில் அது.
உனக்கு புரியுதா இல்லையா?
நீதான்.
என்ன பார்த்து முருகன்?
இப்பதான்யா நீ கை காமிச்ச, நீதான்யா முருகன். நான் சில்லண்ணா நல்லா இருக்கீங்களா?
முருகன்.
சில்லண்ணா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. சில்லண்ணா ஹாய். ரகுமான் அண்ணா ஹாய். ஜிஜி மோகன் ஐயா வணக்கம். சுடுகாட்டு போட்டோகிராஃபர்.
யோ, எல்லாம் வந்துட்டு போயிட்டாங்க. கூவாத, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு.
என்னது?
சாப்பாடு என்ன?
காலையில இட்லி. ஆ, புரியல.
மத்தியானம் என்ன? ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல், சண்டே ஸ்பெஷல்.
எல்லாம் ஏ நான் சைவம்யா, நான் சிக்கன் மட்டன்லாம் சாப்பிட மாட்டேன். இது எலுமிச்சை சாதம்.
ஏ, சாப்பிட மாட்டியா என்ன?
ஆமா, நான் சின்ன வயசுல இருந்தே சாப்பிட.
அப்புறம் எப்படி கோயில் மாடு மாதிரி இருக்க?
யோ, அதுக்கு என்ன பண்ண முடியும்? நீ என்ன கோயில் மாடுன்னு சொல்லியே பழகிட்ட, அதனால உனக்கு அப்படி தெரியறேன். நானும் ஒரு நாள் சிவாஜி ரஜினி மாதிரி சும்மா எழுந்திருச்சு குளிச்சுட்டு வந்தேன்னா கமலஹாசன் மாதிரி இருப்பேன். டயட்ல இருக்க போறேன் பாரு, நீ பொறாமப்பட போற.
போ.
அந்த நாள் வெகு தூரத்துல இல்ல. நான் என்ன நேசிச்சுட்டேன், நான் என்ன லவ் பண்ணிட்டேன், லவ் சொல்லிட்டேன் பிரதாப்கிட்ட. ஆமா, நான் அவனை லவ் பண்ண போறேன்.
ஆ,
ம். எல்லா பொண்ணுங்களும் என் பின்னாடி என்ன,
எங்க இருக்கா? அதான் எங்க இருக்கா?
எல்லா பொண்ணுங்களும் என் கீழ வர போறாங்க. அப்ப பாரு நீ என்ன சொல்லுவேன்னு.
எப்பா, அப்படி ஒரு சம்பவம் நடந்தா சந்தோஷம்பா. அப்படி ஒரு சம்பவம் நடந்தா சந்தோஷம்.
எங்க ஒருத்தரையும் காணோம், நான் மட்டும் தான் இருக்கேன். ஒருத்தர் தான் பாக்குறாங்க. எங்க எல்லாம் வந்துட்டு போயிட்டாங்களா ஊருக்கு? சண்டே அதிகமா
நீ இருக்க, நீ இருக்க, அது அது நீ ஐயோ, நீ இருக்கல, அது போல எனக்கு. என்ன?
போகும்போது எங்க இருக்க இப்ப? மதுரையா? மதுரையை தாண்டியாச்சா? வாடிப்பட்டியா?